அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளின் சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது இணைந்து உள்ளம் தொடும் எதிர்நோக்கு என்பதாகும். இணைந்து பயணிக்கும் திரு அவைதான் மூன்றாயிரம் ஆண்டுகளின் திரு அவையாக இருக்கும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் திட்டவட்டமாக கூறுகிறார். இறையியலை நம்பிக்கை மற்றும் ஒழுக்கவியல் சார்ந்த கருத்துக்களின் வாதங்கள் என்ற நிலையிலிருந்து விடுவித்து அன்றாட வாழ்க்கையின் யதார்த்தங்கள், பிரச்சனைகள், முதலாளித்துவம், நுகர்வு பண்பாடு, சுற்றுச்சூழல் பாதிப்பு, வன்முறைகள், பிரிவினைவாதம், அகதிகள், புலம்பெயர்தல் போன்றவற்றை பற்றி பேசும் ஒன்றாக மாற்றிவிட்டார் திருத்தந்தை. இத்தகைய சமூக ஈடுபாடும் நீதிக்கான நிலைப்பாடும் இணைந்து உள்ளம் தொடும் எதிர்நோக்கின் இன்றியமையாத பரிமாணங்கள் ஆகும். இப்படிப்பட்ட இணைந்து பயணிக்கும் அணுகுமுறையை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்பது அவருடைய மறையுரைகள் மற்றும் திருத்தூது மடல்கள் எடுத்துரைக்கும் பாடமாகும். திருமுழுக்கு பெற்ற அனைத்து கிறித்தவர்களும் அவரவர் பாணியிலே பங்கேற்கவும் பங்களிக்கவும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அதாவது திரு அவையின் வாழ்விலும் நற்செய்தி அறிவித்தலிலும் இறைமக்கள் அனைவரின் பங்கேற்பும் இருக்க வேண்டும் என்பது அதன் நோக்கம். இத்தகைய இணைந்து உள்ளம் தொடும் எதிர்நோக்கே அனைத்து மக்களும் பங்கேற்று பயணிக்கும் எதிர்நோக்கே கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். இது ஒவ்வொரு அடிமட்ட குழுக்கள், விளிம்பு நிலையினர், மாற்றுத்திறனாளர், பிற மதத்தவர், பிற கிறித்தவ சபையினர், ஏழைகள் ஆகிய அனைவரிடமிருந்தும் ஆரம்பிக்க வேண்டும். நமது பங்கேற்பு அமைப்புகளான அன்பியங்கள், பங்கு அருள்பணி பேரவை, திருத்தூது கழகங்கள், மறைமாவட்ட அருள்பணி பேரவை போன்ற அமைப்புகளில் இது வெளிப்பட வேண்டும். திரு அவையில் ஒதுங்கி இருப்பவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள், கண்டுகொள்ளப்படாதவர்கள் என எவரும் இருத்தலாகாது. எவருக்கு எந்த குறை என்றாலும் அதை இயன்ற அளவு நிறைவு செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவையும் தொடர்பையும் போல ஓர் உயிரார்ந்த ஒன்றிப்பு உறவை திரு அவையின் அனைத்து தளங்களிலும் உருவாக்குவதுதான் இணைந்து உள்ளம் தொடும் எதிர்நோக்காக இருக்க முடியும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசாயா குறிப்பிடுகிறார். தன்னை அறிதலும் இறையிறக்க செயல்களில் அன்றாடம் ஈடுபடுதலும் இயற்கையை கிறித்தவ அறநெறி பார்வையோடு கையாள்வதும் சிறைப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், இன்னும் சிறுமையுற்றோர் இவர்களின் உரிமைகள் பேணுவதும் சமூக வாழ்வுரிமை போராட்டங்கள் செயல்பாடுகளில் ஆர்வமுடன் பங்கேற்பதும் இணைந்து உள்ளம் தொடும் எதிர்நோக்கின் மேன்மையை, எதிர்நோக்கின் செழுமையை வெளிப்படுத்தும். மாற்றங்கள் மலர இணைவோம், வேற்றுமைகளை வேறறுக்க இணைவோம், வளர்ச்சி உருவாக இணைவோம்.
போலித்தனத்தை தகர்க்க இணைவோம். உறவில் உறுதிப்பட இணைவோம். இயேசுவே, அறப்பணிகள் ஆற்றிடும் இணைந்து உள்ளம் தொடும் தோழமை தாரும். குழுவாக செயல்படும் மனநிலையை நாளும் உருவாக்க அருள் தாரும். இயேசு உருவாக்குகிறார் இணைந்த உறவுக்கான சூழல் என்பதை உணர்வோம். இணைந்து உள்ளம் தொடும் எதிர்நோக்கை எங்களுக்கு தாரும் என இறைவேண்டல் செய்வோம். நன்றி.